அனைவருக்கும் வணக்கம். இது போர்த்தொழில். நாகைக்கு சென்ற விஜய் டெல்டா மாவட்டத்தின் முக்கிய பிரச்சனைகளை எதிரொலித்தாரா தவெக தலைவர்? திக்கி திணறிய நிமிடங்கள், நொந்து போன நாகை, அண்ணன் சீமான் முன்னெடுத்திருக்கிற முக்கியமான போராட்டம், இதையெல்லாம் பத்தி தான் இன்றைய காணொளியில நாம பார்க்க இருக்கிறோம். மறைந்த தமிழ் திரை உலக ஆளுமை ரோபோ சங்கர் அவர்களுக்கு போர்த்தொழில் தனது கண்ணீர் வணக்கத்தை செலுத்துகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இரண்டாம் கட்ட பயணமாக டெல்டா மாவட்டத்துக்குள்ள வந்திருக்கிறாருங்க. டெல்டா மாவட்டத்தில் மிக முக்கியமான பகுதியாக இருக்கக்கூடிய நாகப்பட்டினத்தில் தனது பிரச்சாரத்தை தொடங்கிய அவர் இந்த டெல்டா மாவட்டத்து மக்களின் நீண்டகால கோரிக்கைகளை பற்றி அவர் பேசுவார்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. குறிப்பா இங்கே இருக்கிற மீத்தேன் எரிகாற்று பிரச்சனையை பற்றி, ஓஎன்ஜிசி பிரச்சனையை பற்றி, மீனவர்களுக்கான கச்சத்தீவு பிரச்சனையை பற்றி, அவர்களுக்குள்ள வலை பிரச்சனையை பற்றி, இன்னும் பல்வேறு விதமான பிரச்சனைகளை, காவிரி நதிநீர் சிக்கலை பற்றி, கடைமடை பகுதிகளாக இருக்கக்கூடிய நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் காவிரி நதிநீர் சிக்கல் எது போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதையெல்லாம் பற்றி அவர் பேசுவார்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதையெல்லாம் பற்றி அவர் பேசாம வழக்கம் போல தான் எழுதி கொண்டு வந்திருந்த ஸ்கிரிப்டை அவர் படிக்க ஆரம்பிச்சாருங்க. அந்த படித்ததுல கூட பல்வேறு விதமான திக்கல்கள், திணறல்கள், அவருக்கு அந்த திக் திக் என்று திணறிக்கொண்டே அவர் அந்த ஸ்கிரிப்டை முடிக்கிறதுக்குள்ளே நமக்கே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அவரே சொல்லிக்கிட்டார் ஒரு கட்டத்தில், நானே மூணு நிமிஷம் தான் பேச போறேன், என்னை போய் அஞ்சு நிமிஷம் பேச சொல்றாங்களே அப்படின்னு அவரே சொல்லிக்கிட்டாருங்க. அது மட்டும் இல்லாம அவரோட ஸ்கிரிப்டில் பார்த்தீங்கன்னா பொத்தாம் பொதுவாக எல்லாத்தையும் அணுகிற அதே விதம் தான். போன காணொலி நம்ம குறிப்பிட்டு இதை நம்ம சொல்லியிருந்தோம். இந்த காணொலியில் நம்ம சொல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்கு விஜய் தான் தள்ளி விடுறாரு. எல்லாத்தையும் பொத்தாம் பொதுவா மேலோட்டமா அணுகிறது. மீனவர் பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கிறப்ப ஈழத்தமிழர் பிரச்சனையை பத்தி பேசுறாரு. அதுவும் அந்த ஈழத்தமிழர் பிரச்சனையில போற போக்குல அவர்களை தாய் போல நேசித்த தலைவனை இழந்து வாடுகிற ஈழத்தமிழர்கள் அப்படிங்கிறாரு. தலைவரை பத்தி பேசுவதற்கு விஜய்க்கு ஏதாவது தகுதி உண்டா? காங்கிரஸோடு நெருக்கம் பாராட்ட முயல்கின்ற விஜய் தலைவரை பத்தி பேசலாமா? ராகுல் காந்தியை எப்படியாவது சந்தித்து அந்த சந்திப்பின் மூலமாக அரசியல் கட்சியை தொடங்கி இருக்கிற விஜய் தலைவரை பற்றி என்னவாக புரிந்து வைத்திருக்கிறார் என்றே நமக்கே தெரியலங்க. சொல்லப்போனா விஜயோட பேச்சு எதை மையமாக கொண்டிருந்தது என்றால், ஒரு நேரட்டிவ் அவர் செட் பண்ண விரும்புறார். அதாவது தனக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி இந்த தேர்தலில், மற்ற கட்சிகள் யாருமே போட்டி இல்லை. குறிப்பா அதிமுகவின் எடப்பாடி, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் உள்ளிட்டவர்கள்லாம் எங்களுக்கு வந்து ஒரு போட்டியே கிடையாது, எங்களுக்கும் திமுகவுக்கும் இடையில் தான் இந்த போட்டியே நடக்குதுன்னு ஒரு நேரட்டிவை செட் பண்ண விரும்புறாருங்க. ஆனா அப்படி ஒரு நேரட்டிவை செட் பண்ண விரும்புற விஜய் அதற்கு தகுதியான ஆளா நடந்துக்கணுமா வேணாமா?
மக்களோட பிரச்சனையை பத்தி பேசணுமா வேணாமா? நீங்க டெல்டா மாவட்டத்திற்கு வந்துட்டு காவிரி நதிநீர் சிக்கலை பத்தி பேசாம கடந்து போனா என்னங்க அர்த்தம்? இங்க இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே மீத்தேன் எரிகாற்று பிரச்சனை தான். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என அறிவித்துட்டு இன்னைக்கும் கதிராமங்கலத்துல மீத்தேன் எரிகாற்றை உறிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. டெல்டா மாவட்டங்களின் பல பகுதிகளில் பூமியிலிருந்து கனிம வளங்களை மத்திய அரசு களவாண்டு கொண்டு இருக்கிறது. இதையெல்லாம் பத்தி பேசாம, மக்களின் அடிப்படை பிரச்சனையை பத்தி பேசாம திமுக தலைவருக்கு சவால் விடணும்னா நீங்க சென்னையிலே நின்று சவால் விட்டுருக்கலாமே, எதுக்கு டெல்டா மாவட்டம் வரைக்கும் வந்து சவால் விடணும்? சரி, இது ஒரு பக்கம். வழக்கம் போல தவெக தொண்டர்கள் எந்த அரசியல் உணர்வும் இல்லாம ரசிக மனப்பான்மையில விஜய் வண்டி மேல பாஞ்சி பொறாண்டுனதெல்லாம் இந்த நேரத்திலையும் நடந்துச்சுங்க. வழக்கம் போல தவெக தொண்டர்கள் வாகனத்தோட ரெண்டு பக்கமும் ஓடி வர காட்சியை பார்க்க முடிஞ்சிச்சுங்க. நமக்கெல்லாம் என்ன பயம்னா, யாராவது அந்த வீல்ல சிக்கிட்டாங்கன்னா, ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா, இது போன்ற விஷயங்களை பெரும் தலைவர்கள் எப்படி கையாளுவாங்கன்னா, வாகனத்தை நிறுத்திட்டு நீங்க எல்லாரும் பின்னாடி வந்தாதான் நான் முன்னாடி போவேன், அமைதியா பின்னாடி வாங்கன்னு தனது தொண்டர்களை வழி நடத்துவாங்க. ஆனா விஜய்கிட்ட அந்த மனப்பான்மை எப்போதுமே கிடையாதுங்க. போன தடவை கூட அவரே சுவிட்ச் ஆன் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணாரு பாருங்க, லைட்டை போட்டு ஆஃப் பண்ணி வேடிக்கை காட்டிட்டு இருந்தாரு பாருங்க, டான்ஸ் ஆனாரு பாருங்க. அதே போல தன் டயருக்கு அடியில ஒடியாறு அந்த ரசிகர்களை, அந்த ரசிக மனப்பான்மையை கட்டுப்படுத்தாம விஜய் ரசிக்கிறது தான் நமக்கு மிகப்பெரிய ஏமாற்றமா இருக்குங்க. இதுல இந்த மீடியாக்கள் செய்யற அலப்பறை இருக்கு பாருங்க, அது ரொம்ப கேவலமா இருக்கு. நாகப்பட்டினத்துல ஒரு இடத்துல நடந்த கூட்டத்தை, அந்த செய்திகளை சேகரிக்க பன்னிரண்டு செய்தியாளர்களை புதிய தலைமுறை தொலைக்காட்சி நியமிச்சிருந்தாங்கங்க. புதிய தலைமுறை தொலைக்காட்சியின் நிர்வாகத்துல இருக்கிறவங்களுக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் இடையிலான அந்த உறவு இருக்கு பாருங்க, அதன் காரணமாக ஆதவ் அர்ஜுனாட்ட பணம் வாங்கி கொண்டு புதிய தலைமுறை இந்த வேலையை கம்பீரமா செய்யறாங்க. இந்த வேலையை செய்வதன் மூலமாக விஜய் ஒரு நேரட்டிவை உருவாக்க விரும்புறாருங்க. அதாவது தனக்கு திரளுகிற இந்த கூட்டம் அப்படியே வாக்காக போகிறது என்றும், அதோட திமுகவுக்கும் தனக்கும் நடக்க போற இந்த சண்டையில மற்றவர்களை யாரும் பொருட்படுத்த வேண்டாம் என்றும் விஜய் ஒரு நேரட்டிவ் செட் பண்றாருங்க. ஆனால் இங்க தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்கின்ற இந்த போதாமைகள் இருக்கு பாருங்க, இதெல்லாம் ஒரு பேசுபொருளா மாறிக்கிட்டு இருக்கு. போன தடவை திருச்சியில கூடின கூட்டம் போல இந்த தடவை நாகப்பட்டினத்திலையும் திருவாரூர்லையும் கூடலைங்கிறது கவனிக்க தக்கதுங்க. ஏனென்றால் ஒரு முறை விஜயை பார்த்துட்டு போயிட்டாங்கன்னா அடுத்த முறை பார்க்க வரமாட்டாங்க. ஏனென்றால் அந்த கூட்டம் அவரை பார்ப்பதற்காக திரள்கிற கூட்டம் இல்ல. அவர் மிகப்பெரிய ஒரு பேச்சாளர், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேச போறாரு, மக்கள் பிரச்சனையை பத்தி பேச போறாரு, அதை கேட்டு தன் அறிவை வளர்த்துக் கொள்வோம் என்ற நோக்கத்துல கூடுகிற கூட்டம் அந்த கூட்டம் கிடையாதுங்க. அதனால அவர் முகத்தை பார்க்கணும், ஒரு திரைப்பட நடிகர் வராரு, அவரை போய் பார்த்துட்டு வந்துடணுங்கிறதுக்காக கூடுகிற கூட்டத்தை ஒரு வாக்கரசியலின் பலமாக காட்ட முயல்கிற விஜயோட முயற்சி தோல்விதாங்க அடையும். இது போன்ற கோமாளித்தனங்களும் கூத்துக்களும் ஒருபுறம் நடந்துகிட்டு இருக்க, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் பெரம்பலூர்ல மிக முக்கியமான ஒரு போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாருங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையத்தில் நடைபெறுகிற முறைகேடுகளை பற்றியும் அதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மாணவர்களுக்கு ஆதரவாகவும் அவர் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறாருங்க. ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் என்று சொல்லப்படுகிற டிஎன்பிஎஸ்சி சார்பாக தமிழ்நாடு அரசுக்குள்ள பணிபுரிகிற பணியாளர்கள் தேர்வும் அரசு ஊழியர்கள் தேர்வும் group one, group two, group three, group four என்று பல மட்ட அளவில் நடக்குதுங்க. ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இதுல மிகப்பெரிய முறைகேடுகள் நடக்கிறதாகவும் ஊழல்கள் நடக்கிறதாகவும் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குதுங்க. அதோட மட்டும் இல்லாம தவறா வினாத்தாள்கள் தயாரிக்கப்படுறது, வினாத்தாள்கள் கசிய விடப்படுகிறது போன்ற பல்வேறு முறைகேடுகள் இருக்குதுங்க. அதோட மட்டும் இல்லாம போன அதிமுக ஆட்சியில மிகப்பெரிய முறைகேடுகள் நடைபெற்றதாகவும் அதற்காக ஒரு விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் எனவும் எல்லா அரசியல் கட்சியும் வற்புறுத்தின சூழல்ல இப்போதும் அந்த முறைகேடுகள் தொடர்வதா புகார் இருக்குதுங்க. அதாவது ஒரே சென்டர்ல மட்டும் இரண்டாயிரம் பேர் தேர்வு பெற்றார்கள் என்ற புகார் இருக்கு. ஒரு ரெண்டு மாவட்டங்கள்ல மட்டும் முதல்ல வந்த நூறு பேர் அந்த குறிப்பிட்ட இரண்டு மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் என்ற புகார்கள் இருக்கு. இது போன்ற பல புகார்கள் பல்வேறு படிநிலைகள்ல இது போன்ற புகார்கள் வருது. இதனால உண்மையாக தேர்வாணையத்தில் தேர்வு எழுதுவதற்காக தன்னை தயார் செய்து கொள்கின்ற மாணவ மாணவியர்கள் மிகப்பெரிய சிக்கலுக்கு உள்ளாகிறாங்க என்ற புகார் இருக்குதுங்க. தமிழ் சமூகத்துல மிகப்பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியவர்கள்ல முக்கியமானவர் ஐயா வைகுந்தருங்க. அவர் பேரை மொழிபெயர்க்கிறோம், ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறோம் என்ற பேர்ல தவறா மொழிபெயர்த்து ஆங்கில மொழிபெயர்ப்பில் ஐயா அவர்களை அவதூறாக சித்தரித்து வினாத்தாள் தயாரித்ததுங்க டிஎன்பிஎஸ்சி. இந்த வினாத்தாளை பார்த்து ஐயாவோட பக்தர்கள் எல்லோரும் கொந்தளிக்க அப்போதுதான் டிஎன்பிஎஸ்சி வினாத்தாள் தயாரிக்கின்ற முறைகளில் இருக்கின்ற குளறுபடிகள் வெளியே வந்துச்சுங்க. அதோட மட்டும் இல்லாம ஆள் மாறாட்டம் செய்வது, அதாவது ஒரு மாணவனுக்கு பதிலாக இன்னொருவரை ஆள் மாறாற்றி தேர்வை எழுத வைப்பது, கையூட்டு பெற்றுக்கொண்டு தேர்வை எழுத வைப்பது, வினாத்தாளை கசிய விடுவது போன்ற பல்வேறு குளறுபடிகள்ல முறைகேடுகள்ல சிக்கிக்கொண்டு ஒரு நேர்மையற்ற தேர்வு முறையை தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் கொண்டிருக்குதுங்க. ஏற்கனவே படித்து முடித்த யாருக்கும் அரசு வேலை கிடைப்பதில்லை என்பது ஒரு பொதுவான குற்றச்சாட்டா இருக்குங்க. படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கிறது இல்லை. படித்த பட்டதாரிகள் இன்னும் லட்சக்கணக்கில் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்துவிட்டு வேலைக்காக காத்திருக்கின்ற சூழல். எனவே அவர்கள் நம்புவது தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் என்று சொல்லப்படுகிற இந்த டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்தை தான்.
ஏன் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் ஒரு வெளிப்படையான ஒரு கொள்கையை அறிவிக்கல? இதன் மூலமாக நடத்தப்படுகின்ற தேர்வை நம்பிதான் பல லட்சக்கணக்கான மாணவ மாணவியர்கள் தங்கள் எதிர்காலத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே இந்த தேர்வு என்பது மிக வெளிப்படைத்தன்மை உடையதாகவும் நேர்மையானதாகவும் சரியானதாகவும் நடந்தால்தான் இத்தனை லட்சக்கணக்கான மாணவ மாணவியர் வாழ்க்கையில ஒரு மிகச்சிறந்த ஒரு நம்பிக்கை ஏற்படுங்க. இதுல நடைபெறுகிற குளறுபடிகள் மூலமாக பாதிக்கப்படுகிற மாணவ மாணவியர்களுக்கு யார் குரல் கொடுப்பது என்ற காரணத்தினால்தான் அண்ணன் சீமானே இன்னைக்கு பெரம்பலூர்ல தமிழ்நாடு அரசின் கவனத்தை திருப்புவதற்காக இந்த முக்கிய போராட்டத்தை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார். அண்ணன் சீமான் இன்னைக்கு பெரம்பலூர்ல மாபெரும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். போராட்டம் மாபெரும் வெற்றி அடையட்டும், அதற்கு நமது வாழ்த்துக்கள். நாகப்பட்டினத்துல விஜய் பேசுறப்ப அண்ணன் சீமானோட ஸ்கிரிப்டை அப்படியே எடுத்து பேசின மாதிரி இருந்துச்சு. அதாவது தமிழக கடலோரங்கள்ல கொல்லப்படும் மீனவர்கள் இந்திய மீனவர்கள்னு குறிக்கப்படுறதில்ல, தமிழக மீனவர்கள்னு குறிக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னார். அதான் அண்ணன் சீமான் அடிக்கடி இந்திய மீனவர்கள்னு சொன்னா அங்க இந்திய தேசியம் பிழைச்சிருக்கும், நீங்க தமிழக மீனவர்கள்னு சொல்றப்போ அங்க தமிழ் தேசியம் முளைச்சிருச்சுன்னு அண்ணன் சீமான் அடிக்கடி மேடையில மேற்கோள் காட்டி பேசுவார். நாகப்பட்டினத்துல முடிச்சுட்டு விஜய் திருவாரூர் நோக்கி வரப்ப வழியெங்கும் அதே விதமான ஆர்வ கோளாறு காட்சிகள் தான். திருவாரூர்ல விஜய் பேசுறது மிக முக்கியத்துவம் வாய்ந்த பேச்சா இருக்கும்னு அனைவரும் நினைச்சாங்க. சொல்லப்போனா நாகப்பட்டினத்துல டெல்டா மாவட்ட பிரச்சனைகள் எதுவுமே பேசாம இருந்த விஜய் திருவாரூர்ல பேசுவார்னு எதிர்பார்த்தாங்க. குறிப்பா டெல்டா மாவட்டத்தின் மிக முக்கியமான பிரச்சனை காவிரி நதிநீர் சிக்கலை பத்தி திருவாரூர்ல அவர் பேசுவார்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அதையும் பேசல. சொல்லப்போனா நாகப்பட்டினத்துல எட்டு நிமிஷம் பேசினவர் இங்க அஞ்சு நிமிஷத்தோட தனது பேச்சை சுருக்கிக்கிட்டாரு. அதோட மட்டும் இல்லாம நாகப்பட்டினத்துல பேசின ஒரே ஒரு விஷயம் மீனவர்கள் பிரச்சனையை பத்தி மேலோட்டமா சொன்னாரு. இங்க இருக்கிறப்ப உள்ளூர் அந்த திருவாரூர் பல்கலைக்கழக விஷயத்தை பத்தி பேசிட்டு திருவாரூர்ல இருக்கின்ற மருத்துவமனை செயல்படுறது இல்லைங்கிற ஒரு பத்தாம் பொதுவான குற்றச்சாட்டை வச்சுட்டு நெல் கொள்முதல் நிலையங்கள்ல நாற்பது ரூபா மூட்டைக்கு மேல வாங்குறாங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் பத்தி பேசிட்டு அதோடைய தன்னுடைய பேச்சை முடிச்சுக்கிட்டாரு. டெல்டா மாவட்டம்னா இது மட்டும் தானா? டெல்டா மாவட்டங்கள்ல இன்னும் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்குங்க. சொல்லப்போனா காவிரி நதிநீர் சிக்கல்ல இருந்து, மீத்தேன் எரிகாற்று பிரச்சனையிலிருந்து, டெல்டா மாவட்டத்தின் கடைகோடி வரைக்கும் காவிரி நதிநீர் வராம வெள்ளத்தின் வடிகாலாக டெல்டா மாவட்டங்கள் பயன்படுத்தப்படுற கோர காட்சிகள், விவசாய நிலங்கள் முற்றுமுதலுமாக அழிக்கப்பட்டு இன்று மனைப்பிரிவுகளாக மாற்றப்படுகின்ற காட்சிகள், விவசாயம் என்கின்ற ஒரு பண்பாடு மிக்க தொழில் இன்று ஒரு நஷ்டம் தரக்கூடிய தொழிலாக மாற்றப்பட்டு விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்கின்ற நிலைமை, விவசாயம் முற்று முதலுமாக அழித்தொழிக்கப்பட்ட வேதனை, இதையெல்லாம் பற்றி ஒரு கட்சியின் தலைவராக தன் கருத்தை தெரிவித்திருக்க வேண்டிய விஜய் எதை பற்றியும் பேசாம நமக்கு வந்து மாசு இல்லையா, கூட்டம் இல்லையா, இந்த கூட்டம்லாம் வாக்காக மாறாதுன்னு சொல்றாங்களே, இதை பத்தி உங்க கருத்து என்னங்கிற மாதிரி ஏதோ ஒன்று பேசிட்டு கலைஞ்சு போறதெல்லாம் நம்பிக்கைக்கு உரியதா இல்லையே விஜய் சார். உண்மையிலேயே விஜய் சார், உங்களோட மனப்பாங்க மாத்திங்க விஜய் சார். உண்மையிலேயே தமிழ்நாட்டை ஆழ நீங்க உங்களுக்குள்ளாகவே கற்றுக்கொள்ளுங்கள் விஜய் சார். ஒரு நல்ல அறிவாளிகளை சுற்றி வைத்துக் கொள்ளுங்கள் விஜய் சார். பொத்தாம் பொதுவாக மேம்போக்காக எதையும் அணுகுகிற போக்கினை விட்டுட்டு எல்லாவற்றையும் தரவுகளோட அணுகுகிற தத்துவ பின்புலத்தோடு பேசுகிற ஆற்றலை வளர்த்து கொள்ளுங்கள் விஜய் சார். அதற்கப்புறம் தமிழ்நாட்டை ஆள ஆசைப்படலாம்.